whoa பதவி செலுத்துகிறேன்

மச்சான் என் தங்கச்சி கத்தினா கைப்புக்கு குழந்தை பிறந்துருச்சா ம் பிள்ளையும் அம்மாவும் நல்லா இருக்காங்களா என் தங்கச்சிய கேட்டிரு சொன்னீங்களா ஏமாச்சா சிரிக்கிறீங்க மச்சான் தங்கச்சி வயத்துல பிறண்ட இடம் பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா சொல்லப்பட்ட சரி சொல்றா சின்ன உசுரை காப்பாற்றிட்டு பெரிய உசுரை அப்ப என் தங்கச்சி நல்லா வாயில் வந்துடும் சுருட்டில் இருக்கு போய் பார்த்துட்டோம் தங்கச்சியை புதச்சியெல்லாம் எரிச்சியெலாம் அமைச்சோ எச்சியை தொட்டு வச்சிருக்கேன் ஒட்ட வச்சுருக்கேன் வந்தார் ஒரு ஜாமியார் நான் நாடகோளத்தில் சந்திக்காத ஆலையே கிடையாது பத்தொம்போது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துச்சுன்னா இருபது வருஷம் நான் நாடகோளத்துக்கு வந்து முத முதல்ல வள்ளி நாடகத்தில் என்னை பேராண்டியாக கையை பிடிச்சி நாடக கலையில் இப்படி தாண்டா பேசணும் வைக்கணும் இங்கே மணிவாத்தியருக்கு அப்புறம் எனக்கு சொல்லி கொடுத்து வள்ளி நாடகத்தில் வள்ளிக்கு தர்க்கத்தை ஏற்பாடு செய்து சண்டை இழுத்து நின்றான் வரச்சோலு பழனியப்ப தாத்தா அவர் செத்து போயிட்டாருன்னு என்ன கையை நீட்டக்குள்ளே செத்து பண்ணார் என்ன செத்துட்டாருங்க பொடி இல்லாம வரமாட்டாரு என்ன அதுக்கப்புறம் மேடையில் அப்படி வந்து நின்றா ரோஸ் கலர் இருக்குல்ல அந்த தான் எனக்கு உடம்பு என் சித்தப்பேன் ராசாப்பூர் அஞ்சரை கட்ட ஆரம்புவான் அவரும் செத்து போயிட்டாருன்னு செத்து போயிட்டாரு களத்துல பதினஞ்சு ஜெயின் ஓட்டு நாடகம் நடிச்ச வருடா ஜெயினை அதோட போச்சுட்டாங்களா சித்தப்பா இருந்தால அண்ணே புதுக்கோட்டை அண்ணே முகத்துபா முத்தப்பாவை சந்திச்சேன் அவரும் கண்ண துறந்த ஒளியிலே பாடிட்டே செத்துக்கிட்டாருன்னு அள்ளி நாகரம் ஆதி நாராயணே அவரும் செத்துட்டாருங்க நீ நாடகத்துக்கு வந்தியா இல்லை கேதஞ்சொல்லி வந்தியாடா செத்தவங்க பேரை சொன்னா செத்தவங்க என்ன பொத்திக்கிட்டு இதை எடுத்துட்டு போய் உன்னை அறைய போனேன் ஆனா இப்ப வந்திருக்க இந்த சாமியாரு என்னமோ தூரு கட்ட ஒடுங்கி மூட்டம் போற மாதிரி இவங்க எங்களை சொல்றாங்க மரியாதையா உள்ள ஓடான் டா என்னை டான் சொன்னதுக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் நீ கண்ணீர் வடிக்கணும் நல்ல வேளை டால் டால்னு சொல்லாம விட்டாரு கண்கத்தில் பாட் பாடுன்னு சாமியாரியா சண்டே கோவத்தில என்ன இது என்ன என்னையான்ற என்ன அவளே முடிஞ்சு டோட்டலே அவ்வளவுதான் நான் கோவத்தில இருந்த பாடையே பண்ணேன் காவலரை இந்த தடுத்து நடتنا தாங்க யார் அப்பு நான் தெரிந்து கொள்ளலாமா? உங்களுக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்னே? உனக்கு என்ன தெரியும்னே? தென்கரைக்கு ரூட் தெரியாம எதுக்கு எனக்கு போன் அடிச்சு கேட்டேன்? ஒரே வார்த்தை தான். அவ்வளவுதான் சோலி முடிஞ்சது. எல்லாம் கை தட்டலாம்.

உங்களுக்கு எல்லாமே தெரியும் எல்லாமே தெரிந்தவன் நான் இடத்துக்கு உனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத மட்டும் எனக்கு தெரியும் இந்தியன் சிலிண்டர் என்ன வேலை பாரத் சிலிண்டர் என்ன வேலை ரொம்ப வேணாம் கடுகு நூறு எவ்வளோ அதை சொல்லிட்டு நீ கதையை தொடு எரிச்சல் வர மாதிரி பேசாத எரிச்சலை வந்தால் கிருமி போட்டு தொடு

யாகம் நடத்தக்கூடிய முனிவர்கள் மலைக்கு மேலே இருக்காங்க மலைக்கு கீழே பூமியிலே திரைவிதத்திற்கும் யாக நடத்துவது ரிஷிமார்கள் முனிவர்கள் சாமியார்களுக்கு சொந்தமான வேள் மலை சாரல் மழையும் மலை சார்ந்த இடமும் சொந்தம்னா மலைக்கு கீழே இருக்கிற புறம்போக்கு எனக்கு தான் சொந்தம் புறம்போக்குல நீ வந்து உட்காந்துக்கிட்டு அங்க தினவத வச்சுக்கிட்டு இருந்தீங்க உனக்கு சொந்தமணி எப்படி நீ சொல்ற என்ன பெரிய புறம்போக்கு மலைக்கு மேல வந்து யாகத்துக்குள்ளே வந்து தீக்குல உட்காந்து நான் தான் யாக நடத்தணும் விசுமார்கள் எங்களை தான் உன்னை பார்க்க போது சாமியார் தெரியுதா என்ன பார்க்க தெரியுதா எனக்கு சொந்தமான உனக்கு இடம் சொந்தம் சொல்றீங்க பட்டா சிட்டா நகல் சொல்லக்கூடிய சாட்சி இருக்கணும் உனக்கு என்ன இருக்கு ஆதாரமா என்ன நீ வச்சிருக்க இருக்கு என்ன இருக்கு முத வந்து அத்தாச்சியை வந்து ஊர் கிளருக்கு வச்சிருந்தார் அப்புறம் கிளருக்கு பொண்டாட்டி சரியில்லைன்னு சொன்ன உடனே பிரசிடண்ட் வச்சிருந்தார் அத்தாச்சி

அட்டாச்சு அப்படின்னா பட்டா. ஏய் பட்டா அண்ணா நீ என்ன பண்ணிருக்கேன்னா இட்ட போட்டு இல்லையா? இச்சை போட்டதுனால தவறு நடந்துச்சு. கசடத பிற எங்க என்ன என்னது? கசடத புறே வள்ளினம். வள்ளினம். எங்க என்ன நம்மனே. ஙஙங. ஙயஙன நம்மனே. மெல்லினம். மெல்லினம். இரல வலல. இரல வரல இலையே போடல பஞ்சு வைக்கல. உன்னையோட கிரக மயிரா இந்த இதுக்காகத்தையும் பள்ளிக்கூடம் படிக்காம நாடத்துக்கு வந்து இங்கே நீ ஹெட்மாஸ் வேலை ஆகிய மிஸ்டர் கிண்ணிக்கோலி மாட்டேன் இடையினா நேர்நேர் தீமாங்காய் நிலைநீர் புடிமாங்காய் நீர்நிலை கூவிலும் நெடுநீர் கடிவிலும் எழுத்து சொல் பொருள் யாப்புன்னு சொல்லக்கூடிய ஐவக இலக்கணத்துல லகரம் லகரம் மாறினோம் ஆமா மண்ணால் அமைந்தது மகாபாரதம் பின்னால் அமைந்தது ராமாயணம் புல் பூண்டுகள் எல்லாம் ஓரறிவு பாருங்க ஊர்வன அப்படின்னு பூச்சி இனங்களுக்கு எல்லாம் ரெண்டறிவு நீர்ல வாழ்ற எல்லாம் மூணறிவு பறவை இனங்களுக்கு நாலறிவு விலங்கினத்துக்கு இந்த அறிவு மனிதர்களுக்கு அறிவு உங்களுக்கு ஏழாம் தெரியுத பாசு கிடையாது முத்து பாண்டியவன் பேர் நல்ல விஷயமா பேசுறீங்க என்ன கேட்க பதில் சொல்றீ பாதிகளா உண்மையிலேயே நல்ல விஷயம் உங்களை நான் பாராட்டுறேன் உங்களை பத்தி கேட்கணும்னா நிறைய விஷயங்களை கேட்கலாம் பாருங்க காத்துக்குள்ளதான் நீங்க காவல் காக்குறீங்க தினையை கொய்வதற்கு எதுக்காக காவல் காக்குறீங்க பறவைகளை வந்து தினை கொய்யாம இருக்கிறதுக்காக பறவைகள் வருங்க பாருங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி மகிழ்

பதில் தெரியாம ஏன் முட்டுற முளைக்கிற வா அப்படி வாய் சப்டால் பேசு பேசுங்க என் மேல ஒரு குலக்க செலி உன்னைய மாதிரி ஒரு கிருத்திரம் பிடிச்ச ஜாமியார நான் எங்கேயும் பார்க்கல வா மயில் எதுல முட்டை வரும்னா குண்டி ஏ மயில் இல்லை குயில் குண்டியில தான் போடுறோம் அப்புறம் என்ன தாலுகாப்பியில் போய் பத்திரத்தையா ஓடும் போ பேப்பாய் மேனே இப்படி ஒரு இப்படி ஒரு பதிலா

ராமாயணம் மகாபாரதம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும்ல மண்ணால் அமர்ந்தது மகாபாரதம் பெண்ணால் ஆனது ராமாயணம் தெரிஞ்சதுனால தான் விஷயம் பேசுறீங்க இப்ப மகாபாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதப் போர் நடந்தது அங்கே மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் விஷயம் நடந்தது பஞ்சபாண்டவே கௌரவ தாங்களா கௌரவ தாங்களா ஏ பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த யுத்தம் பாண்டவர்கள் ஐவருக்கும் அழியா பத்தினியாக இருந்தவள் யாரு யாரு பேலம் போது யாரு யார வேண்டாம் டேய் பஞ்ச பாண்டவர்கள் ஐவருக்கும் அழியா பத்தினியாக இருந்தவள் திரௌபதின்னு சொல்லக்கூடிய பாஞ்சாலி கிடையாது தப்பு அதுக்காக தென்கரையில் வந்து நீ போய் சொல்லிக்கிட்டு இந்த காஜை வாங்கிட்டு போனா உனக்கு லிக்காது டே பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள் ஐவரும் இனமான ஆன்மகன்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஐவருக்கும் ஒரு திறமை உண்டு ஐவருக்கு அழியா பத்தினியாக இருந்தவள் நீ சொன்னது மாதிரி பாஞ்சாலி இல்ல ஏ கிடையாது புராண என்ற பாஞ்சாலி இல்லை ஐவருக்கும் அழியா பத்தினியா இருந்து ஐவரை கம்பெனி கொடுத்து இருந்தவ பொம்பளை ஏய் ஏய் கைதட்டலாம் அவ்வளவுதான் நீ என்ன சொன்னாலும் உன்னைய சொன்னாலும் என் உறவுகள் எல்லாம் கை தட்டாது கோபம்ன்ற மாதிரியே நீ பேசுற பேசுறேன்னா தெரியும் எனக்கு அப்புறம் பாஞ்சாலிக்குற பொம்பளை தான் அப்புறம் பொம்பளை இல்லை பொம்பளை சரி பொம்பளைய பகடி உருட்டும் பொழுது அந்த போட்டியிலேயே தோற்றார்கள் அப்ப சபையிலே துயில் சொல்லக்கூடிய ஆடைய உரியனும் அப்படிங்கிறது போட்டியோட நிகழ்வு அப்ப வந்து துயிலை உரிந்தான் ஒருவன் உரிய சொன்ன ஒருவன் சேலைய மணி மணி வேண்டா சாணம் ஏன்னா அடுத்த மலைக்கு நான் தாக்கு பிடிக்காத வாடா நம்ம முறை ஜிங்க முறை ஒரு மாதிரியா நெலிக்குது அதனால ஏமா வாங்க ஐவருக்கும் அழியா பத்தினி பாஞ்சாலி சேலை துயிலை உரிந்தார்கள் சாதன சபைகளே ஆமா துயில உறிஞ்ச யாரு அப்போ நான் டீக்கடையில் நின்று இருக்கிறேன் மரியாதையே பதில் சொல்லிடு மரியாதையே உறிஞ்சவன் பேரை நீ சொல்லிடு உறிஞ்சவன் யாரு உரிய சொன்னவன் யாரு சேலைய சேலைய உறிஞ்சவன் யாரு உரிய சொன்னவன் அவ்வளோதான் சே இதெல்லாம் பெரிய நாடு என்னச்சுன்னா அது பெரிய கேஸ் இதெல்லாம் ஒரு கும்பலையே அவ்வளோ சபையில்லை சேலையை பிடிச்சி உறிஞ்சிருக்கேன் மழை வந்துடுச்சே சரி இல்லை இப்படித்தான் உறிஞ்சிருக்காங்களான்னு சொல்கிறேன் இது வேற டவுசர் நிற்க மாட்டேங்குது உறிஞ்சவன் யாரு உரிய சொன்னவன் யாரு அதை பார்த்தவன் யாரு சபையில் அனைவருமே பார்த்துருந்தாங்க அதை பார்த்த யாருன்னு ஓண்டே நான் இல்லை மணி இந்த நீ போனியாடா அவன் பஞ்சாலி கொண்டாடி கௌரவர்கள் நூறு பேர் பேர் இருந்தாங்க துரோணாச்சாரியார் பீஸ்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருமே அந்த சபையில் இருந்தாங்க ஏ கண்ணப்பா ஜானதுப்பா

சின்னவள் என்னிரத்தில் போயா பூங்கா